அரே இறங்கின உடனே கொஞ்சம் கருவாடு தாரேன் என்ன முத்துசாமி கூட தெரியாதா அவனுக்கு எனக்கு எப்படியா தெரியா சின்ன குழந்தைய கூட கேட்டா தெரியு அவர் ஊருக்கு வரும்போது சொல்றாரு நான் என்ன நீ ரொம்ப எதிர்பாரம் பேசுற இறங்கினா கொஞ்சம் கருவாடு கொடுக்கலாம்னு நினைச்சேன் அதுவும் கிடையாது வெறும் வண்டி சத்தான் போயிடாத வாட்ச்மேன் இந்த ஆட்டோ டிரைவரை பாத்தீங்களா நீங்க தானே மவுன் எல்லாம் போட்டிருக்கீங்க வாங்க வாங்க அந்த எடுங்க

ஆனா ட்ரம்பிட் எடுத்து வாயில வச்சுட்டான் சங்கீதம் வருதோ இல்லையோ காத்து கண்டிப்பா வரும் இந்த வீட்டுல எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்லயும் கை வைக்கக்கூடிய ஒரே ஒரு ஆலயம் தான் ஏன்னா அவனுக்கு வாசிக்க தெரியாது தொடக்கிறது மட்டும்தான் அவனோட வேலை மனசுக்குள்ள மைக்கேல் ஜாக்சன் தங்கச்சின்னு நினைப்பு மூஞ்சே பாரு இருந்தா தானே பாக்குறதுக்கு ஆமா நான் பாட்டுல பேசிக்கிட்டே இருக்கேன் நீ எதுக்கு வந்த சொல்லவே இல்ல நான் ஒரு ரெண்டு மூணு மாசம் இங்க

காதலிக்கணும் கையை பிடிக்கணும் கல்யாணம் கட்டிக்கணும் இதுக்கு உங்க எல்லாம் எனக்கு தேவைப்படுது இதுதான் உங்க வாழ்க்கையோட முக்கிய லட்சியம்னா இவன் பலி கொடுத்தா உங்க லட்சியத்தை ஆட்டை கேட்டி கடை பேரு சுமதி ஆனா எங்க இருக்கா எப்படி இருக்கா என்ன சைஸ் எந்த வீட்ல இருக்கா இதெல்லாம் ஒண்ணுமே தெரியாது விடுதலை சொன்னாலும் பிடிக்கிறதையே சொல்லல விடை எப்படி கண்டுபிடிக்கிறது திருப்பதியில போய் மொட்டை சாலை கண்டுபிடிங்கிற மாதிரி இருக்கு ஏதாவது ஒரு அடையாளம் இருக்காடா இது மூணு வயசுல எடுத்த போட்டோம் இப்ப ட்ரெஸ் எல்லாம் போட்டிருப்பான் இந்த பொண்ணு இப்ப எப்படி இருப்பான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வழி சொல்லும் கவலைப்படாதீங்க எனக்கு தெரிஞ்ச திருவல்லிக்கணில சூனாமான ராவத்தர் ஒருத்தர் இருக்கார்

ஏன் நீ என்னப்ப பண்றது பாரு சார் நானே அழுதுல நீங்க ஏன் சார் அழுறீங்க சின் வயசுல இந்த மாதிரி எனக்கு ஒரு குழந்தை இருந்துச்சு அது இறந்து போச்சு அது இருந்துச்சு அன்னைக்கு நீளியா இருக்கும்

முடியாது மே ஒத்து நீ தான் கண்டுபிடிச்சுக்கணும் எல்லாரும் ஜோடி தான் அந்த பாக்கியம் கிடைக்கல இவனுக்காவது கிடைக்கும் நினைச்சேன் சொல்ற சொல்றேன் இல்ல கடனா கடலையும் கடலு போச்சு இல்ல எத்தனை நாளைக்கு பார்க்கு பீச்சு அலையறது சொல்லு பார்க்கும் பீச் இருக்க வரைக்கும் அடைய வேண்டியது முறை பொண்ணு முறை பொண்ணு ரெண்டாயிரம் வருஷமா இதையே சொல்லிட்டீங்க சயின்ஸ் நாட்டில் எவ்வளவு வளர்ந்துருக்கு தெரியுமா சொந்த பந்தத்துல கல்யாணம் பண்ணாதீங்களா அப்படி கல்யாணம் பண்ணீங்கன்னா பிறக்கிற புள்ள ஹெல்த்தியா பிறக்காதுன்னு சொல்லுது அது ஏன் நீ திங்க் பண்ண மாட்டேங்கிற யோ இந்த பொண்ணே கிடைக்கல அதுக்குள்ள பிறக்க போற குழந்தைய பத்தி பேசி ஏன் யா பயத்தரிச்சலையும் கிளப்புறீங்க இந்த ஜென்மத்துல நீ தேடுற பொண்ணு கிடைக்காது கடைசியில பாரு இந்த கரப்பாம்பூச்சி தலையில தான் கையில பிடிச்சி நீ அலைய போற யாரு பந்து விளையாடுறீங்க பந்து ராஜா வந்து விழுதுப்பா பல இடத்துல போட்டு எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிட்டா யார் ர